ஏறத்தான் நம்ம முன்னோர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். இப்ப நாம இறங்க கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதுதான் தப்பு. வீடு என்பதே நமக்கு அர்த்தம் உள்ளது. வீடு என்றால் முக்தின்னு அர்த்தம். நீ இல்லறத்திலே வாழுவதே உன்னுடைய கடமைகளை சரியாக செய்து ஆண்டவனிடத்திலே அடைய வேண்டும். அதுதாண்டா அதுக்கு ஒரு இடம் கொடுக்கணும். குடும்பம் இருக்கிற வீட்டு வாசல்ல தான் வந்து அம்மா தாயே பிச்சை போடுன்னு கேட்பான், குட்டிச்சவர்கிட்ட போக மாட்டான். அதனால ஏழைக்கு தர்மம் செய்து உறவினர்களை காப்பாற்றி இறைவனை வழிபாடு செய்து உன்னுடைய கிரகஸ்தாசிரமத்தை சரியாக நடத்தினால் உனக்கு வீடு பேரு கிடைக்கும். அதை கொடுக்கறது இந்த வீடு தாண்டான்னு சொல்றதுக்காகத்தான் அதுக்கு பேர் வீடுன்னு பேர். இப்ப வீடுன்னே சொல்றது இல்லை, ஹவுஸ். அர்த்தத்தோடு சொன்ன தமிழனுடைய வார்த்தைகள் எல்லாம் இன்றைக்கு அனர்த்தமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு அடுத்ததே வீட்டு வாசல்ல இருந்து படி. படினா ரெண்டு அர்த்தம். படினா ஒழுக்கம்னு ஒரு அர்த்தம். நீ படி, வாழ்க்கையிலே பலவற்றை படித்துக்கொள், பலவற்றை கற்றுக்கொள், நல்லதையும் கெட்டதையும் தெரிந்தாலும் கெட்டதை நீக்கிவிட்டு நல்லதை பற்றிக்கொள், படிப்படியாக முன்னேறு. இதுதான் படி. ஒண்ணு மேல ஒன்னா. அது மூணு படி இருக்கணும், அஞ்சு படி இருக்கணும். லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம் லாபம்னு முடியணும். முடிவில் நஷ்டம்னு முடிஞ்சால் நஷ்டம்தான் வரும். இப்படியெல்லாம் வச்சுருந்தாங்க பெரியவங்க. அதை தாண்டி போனால் நடை, ரேழிம்பாங்க. தஞ்சாவூர் பக்கத்துல இல்லை அதை ரேழிம்பாங்க. சிலர் நடைம்பாங்க. இங்கே என்ன சொல்வீங்கன்னு தெரியாது. நடை. அந்த நடை என்றாலே ஒழுக்கம்னு அர்த்தம். நடை தாண்டினாத்தான் கூடம். இன்னைக்கு ஹால்னு சொல்றோமே அது கூடம். எல்லாரும் கூடி இருக்கக்கூடிய இடம்தான் கூடம். ஒரு நல்லது கெட்டது நடக்கணும்னா எல்லாரும் அந்த கூடத்துல தான் கூடுவார்கள். வீட்டில் இருக்கவங்களாம் சாப்பிடணும்னா அந்த கூடத்துல தான் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிடுவார்கள். ஏதாவது ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணணும்னா தான் அதில் கூடுகிற இடம் கூடம். அந்த கூடத்தில் உட்கார்ந்து ஒருத்தன் சாப்பிட்டுட்டு இருக்கான், இன்னொருத்தன் மனைவி கிட்ட கொஞ்சி கொண்டிருக்கான், ஒருத்தன் ரூபா நோட்டை எண்ணிட்டு இருக்கான் கூடத்தில். அப்போ இப்ப மாதிரி இருந்தா வாசக்கதவை திறந்த உடனே ஹாலில் தான் கால் வைக்கணும், சமாளிக்க வாய்ப்பு கிடையாது. நடையில வரும்பொழுதே அந்த கால் அடியில இருந்து அவன் கடன் கேட்க வர்றானா கடன் கொடுக்க வர்றானான்னு தெரிஞ்சுக்கலாம். தயங்கி தயங்கி வந்தா கடன் கேட்க வர்றான், தாட் பூட்டம் வந்தானா நம்ம கிட்ட பிடுங்க வர்றான். அந்த காலடி சத்தத்திலே இருந்தே யாரோ வருகிறார்கள் என்று உள்ளே இருக்கிறவன் தன்னை சமாளித்துக் கொள்வான். பணத்தை சட்டுன்னு எடுத்து உள்ளே வைப்பான். சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா எழுந்து உள்ளே போவான். மனைவி கிட்ட கொஞ்சி கொண்டிருந்தா கொஞ்சம் சமாளித்துக் கொள்வான். இந்த நடை என்பது வருகின்றவனுடைய ஒழுக்கத்தை, வருகின்றவனுடைய தன்மையை காட்டுகிற இடம். அதனால் அதுக்கு பேர் நடை. அதுக்கு அடுத்தது கூடம். பிறகு சமையல். சமைப்பது என்றால் பக்குவப்படுத்துவதுன்னு அர்த்தம். அந்த சாப்பாட்டிலே உணவை மட்டும் பக்குவப்படுத்துவதில்லை, அந்த உணவை சாப்பிடுகிறானே அவனுடைய உள்ளத்தையும் பக்குவப்படுத்தக்கூடியதுதான் உணவு, சாத்வீகமான உணவு.
ஆண்களுக்கு தான் யாகம் செய்யற வழக்கம் உண்டு, பெண்களுக்கு இல்லையே. உண்டு. முன்னெல்லாம் விறகடுப்புல சமைக்கிற போது அரிசி களைந்த உடனேயே இவ்வளவு அரிசியை எடுத்து அந்த அடுப்பை சுத்தி அந்த அக்னியில போட்டுட்டு தான் உலையில போடுவாங்க. இப்ப அடுப்பே காணோம், எங்க இருந்து போடுறது? நம்ம தலையில போடாம இருந்தாலே பெரிய காரியம். அதனால அதுவே ஒரு யாகம்தான். அப்போ அந்த சமையல் என்பது சமைப்பது, யார் சமைக்கிறார்களோ அவர்களுடைய குணம் அந்த சாப்பாட்டில் இறங்கும். அதை சாப்பிட்றவனுக்கு அந்த கெட்ட குணம் வரும். ஒரு முற்றம் துறந்த துறவி, ஒரு பணக்காரன் இன்னைக்கு போஜனம் செஞ்சு வைக்கிறேன் வாங்கன்னு கூப்பிட்டான். அவர் வீட்டுக்கு போனார். கையலம்ப வெள்ளி சொம்பு கொடுத்தான். வெள்ளி சொம்புல தண்ணி எடுத்து பின்னாடி போய் கை அலம்பினார். கை அலம்பின உடனேயே அந்த முற்றும் துறந்த துறவி அந்த வெள்ளி சொம்பை தன்னுடைய ஜோல்னா பையில போட்டுக்கிட்டு கிளம்பிட்டார். கொஞ்சம் தூரம் போன பிறகு இவருக்கு ஏதோ உறுத்துக்கிறதேன்னு பார்க்கிறார். தன்னுடைய ஜோல்னா பையில வெள்ளி சொம்பு. ஐயோ, இந்த வெள்ளி சொம்பை நாம எப்படி எடுத்துக்கொண்டு வந்தோம்? அந்த வீட்டுக்காரனை பத்தி விசாரிக்கிறார். அவருடைய சொத்துல முக்கால் பங்கு ஊரை அடிச்சு கொள்ளையடிச்ச பணம். அந்த ஊரை கொள்ளையடிச்சு சம்பாதித்த பணத்திலே போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டதுனால சாப்பிட்ட இவருக்கு திருட்டு புத்தி வந்துடுது. அதனால்தான் முன்னெல்லாம் பெரியவங்க எல்லா இடத்துலையும் சாப்பிட மாட்டாங்க, எல்லா இடத்துலையும் சாப்பிட மாட்டாங்க. இப்ப வீட்டில் சாப்பிட்றது தான் கஷ்டம். வாரத்தில் ஒரு நாள் ஹோட்டலுக்கு போனோம். குடும்பஸ்தர்களே நான் பார்த்துருக்கேன், எப்படிங்க எல்லா நாளும் வீட்டில் சாப்பிட, ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளாவது ஹோட்டலுக்கு போய் இருக்கிற பணத்தையெல்லாம் வெடி வச்சுட்டு வயிற்று வலியை வாங்கிட்டு வரணும். இது ஒரு பழக்கம். இங்கே தெரியல, தமிழ்நாட்டில் இருக்குது. இது வேண்டாத பழக்கம் வந்திருக்கிறது ஹோட்டலில். இன்னும் சில பேர் கிரகஸ்தனாக இருந்தால் கூட, ஏங்க நீ கடையில் வாங்கிட்டு வாங்க, என்னால் சமைக்க முடியாது. சமைப்பதற்காகத்தான் வாழ்க்கையே, கல்யாணமே சமைச்சு சாப்பிடத்தான். அப்போ கல்யாணம் பண்ணிக்கொண்டு ஹோட்டல் சாப்பாட்டை தான் அவன் சாப்பிடணும். அவனுக்கு எதுக்கு பொண்டாட்டி? தேவையே இல்லையே. குழந்தை சாப்பிடலைன்னாலும் கூட அதுக்கு நிலா காட்டி சோறு ஊட்டுவதற்குத்தான் அம்மா. அதுக்கு சோறே போடாம பிரெட்டை கொடுத்து தின்னுட்டு போடானா எதுக்கு அம்மா? தப்பு. வாழ்க்கை பழக்க வழக்கங்களை நம்ம ரொம்ப குறைத்து கொண்டு போகிறோம். அப்போ இன்னும் சொல்லுவேன் நான், எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் காசே இருக்க மாட்டேங்குதுன்னார் ஒருத்தர். நல்ல வசதியான குடும்பம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் பணமே நிற்க மாட்டேங்குதுன்னார். நான் உடனே என்ன பண்ணேன், உங்களுக்கு குழந்தைங்க இருக்கா? இருக்கு. எத்தனை குழந்தைங்க? ரெண்டு. முதல்ல பொண்ணாக பிறந்துடுத்து, அதனால் ரெண்டாவது பிறந்தது. ரெண்டு குழந்தை. என்ன பண்ணுது? ஒருத்தன் எல்கேஜி படிக்கிறான், ஒருத்தன் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிறான். ரெண்டாச்சா? சரி, காலையில் குழந்தைகளுக்கு என்ன கொடுப்பீங்க? எங்கெங்கே நேரம் இருக்குது, அவளும் வேலைக்கு போகிறா, நானும் வேலைக்கு போகிறேன், பிரெட்டு தான் கொடுப்போம். சரி, பிரெட்டுக்கு தொட்டுக்க என்ன கொடுப்பீங்க? சாஸ் அல்லது ஜாம் வாங்குவோம். அதை குழந்தையே சாப்பிடுவானா? இல்லைங்க, நாங்கள் தான் பிரெட்டில் தடவி கொடுப்போம். எதில் தடவிங்க? கத்தியில் எடுத்து தாங்க தடவுவோம். அப்போ உங்கள் வீட்டில் எப்படிங்க பணம் இருக்கும்னு அவருக்கு புரியலை. பிரெட்டில் சாஸ் தடவுறதுக்கும் பணம் இல்லாமல் போகிறதுக்கும் என்ன சம்பந்தம்னார். நீங்கள் பார்பர் ஷாப்புக்கு போயிருக்கீங்களா? போயிருக்கேன். காலங்காத்தால போய் பாருங்க. போன உடனே முதல்ல அவன் ஒரு பட்டையை வச்சு கத்தி அதில் தீட்டுவான்.
அன்றைக்கு மொட்டை அடிக்க கத்தி தீட்டுறது தான் அங்கே. நீ வீட்லையும் காலங்காத்தால கத்தியை தீட்டுற பிரெட்ல, அப்போ பணம் பூரா மொட்டையா போகாம கிராப்பாவா இருக்கும், சுத்தமாக போயிடும். தப்பு. காலங்காத்தால எழுந்து அதை மாதிரி செய்கிறது ரொம்ப தப்பான காரியம். எது எது செய்யக்கூடாது என்று பெரியவர்கள் சொன்னார்களோ அதையெல்லாம் என்று செய்வது தான் எங்களுடைய சாமர்த்தியம், முன்னேற்றம் என்று இருப்பது தப்பு. இதை ஏன் இதுக்கு சொல்றேன்னா, கேட்கறதில்ல ஒரு நூறுல பத்து பேராவது அதை மாற்றிக்க மாட்டாங்களா ஒரு ஆசை. பெங்களூர்லேருந்து அந்த குழந்தை வந்திருக்கா, யூடியூப்ல உலகம் முழுக்க என் பேச்சை கேட்குறாங்க. அது யார் போடுறாருன்னு எனக்கு தெரியாது. யூடியூப்ல நான் கொடுக்கறது இல்லை, எனக்கே தெரியாது. ஆனால் ஒரு நாளைக்கு பத்து ஃபோன் வரும் ஜெர்மனிலேருந்து, பெல்ஜியத்துலேருந்து. என்ன ஃபோன் வரும் தெரியுமா? உங்கள் பேச்சு நல்லா இருந்ததுன்னு வராது. அம்மா நீங்கள் இதை சொன்னீங்க, இது வரைக்கும் நான் தப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? ஆகா, நாலு பேராவது திருந்துவதற்கு இந்த பேச்சு பயன்படுகிறது. அதுக்காக வேண்டியாவது நிறைய படிக்கணும், இன்னும் நிறைய தெரியாத சொல்லணும். புத்தகம் என்பது நமக்காக பிறர் செய்கிற தவம், பேச்சு என்பது அடுத்தவருக்காக நாம செய்கின்ற தவம். இப்போ அதே மாதிரி இங்கே வாழ்க்கையிலே எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் செய்யாதே என்று சொல்லிக் கொடுப்பதற்குத்தான் நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே எல்லாத்தையும் வைத்தார். இந்த வீட்டில் எல்லாரும் உசுரோட தான் இருக்காங்க, எப்படி தெரியும்? இப்பெல்லாம் தெரியறதே இல்லை. உங்கள் கேரளால எப்படியோ, எங்கள் ஊர்ல எல்லாம் இருபத்தஞ்சு வருஷமா ஒரு வீட்டில் குடியிருக்கேன், எதிர் வீட்டில் யார் இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. மூஞ்சி பார்த்தா தானே தெரியும், வெளியே வர மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க, ஒன்றும் இல்லை. அப்போது முன்னெல்லாம் வாசக்கதவை திறந்து வாசல்ல கோலம் போடுவோம், தெரிஞ்சோ தெரியாமலோ. ஒரு வீட்டு வாசல்ல எட்டு மணி ஆகி கோலம் போடலைன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன அவங்க வீட்டு வாசல்ல கோலம் போடலையே, கதவே திறக்கலையே, என்ன ஆச்சோன்னு நினச்சி கதவை திறந்துட்டு உள்ளே வருவாங்க. நம்ம செத்து கூட போயிருக்கலாம், அவங்க பார்த்தா தான் தெரியும். இப்போ அதெல்லாம் கிடையாது. செத்து போய் பத்து நாள் கழிச்சு நாத்தம் கூட அடிக்கிறதுல எல்லாம் கண்ணாடி, எப்படி தெரியும்னு தெரியாது. யாராவது உறவினர்கள் ஃபோன் பண்ணி பார்த்து அதை எடுக்காம போனால் அதுக்கு பிறகு கதவை உடைச்சு இதெல்லாம். அப்போ எதுக்காக வாசல்ல கோலம் போடுவதே ஆல் பிரசன்ட். இந்த வீட்டில் எல்லாரும் உயிரோடு இருக்காங்க, அந்த மார்க் தான் லேண்ட்மார்க். யாராவது இறந்து போய்விட்டால் ஒரு வருஷம் வரைக்கும் அந்த வீட்டில் கோலம் போடக்கூடாது. அப்போ என்ன அர்த்தம்? வாசல்ல கோலம் இல்லைன்னா அவங்க வீட்டில் யாரோ போயிட்டாங்க. இப்படி சொல்லாமலேயே எல்லா செய்திகளையும் அடுத்தவருக்கும் சரி குடும்பத்துக்கும் சரி அனுப்பி வைத்து அதை புரிந்து கொண்டு வாழ கற்றுக் கொடுத்த நாடு இது. இந்த நாட்டிலே வேதங்கள் கற்றுக் கொடுத்ததை முழுமையாக கற்றுக்கொண்டவன் ராவணன். உணர்ந்து கொண்டானா என்பது பின்னால. ராவணன் பிறந்து பல நூ ஆண்டுகளுக்கு பிறகுதான் ராமாவதாரமே. ராமாவதாரம் பிளான்ட் அவதாரம், மற்றதெல்லாம் திடீர்னு வந்தது. நரசிம்மாவதாரம் திடீர்னு வந்தது, அவருக்கே அங்கே வரணும்னு தெரியாது. இதுல இருக்கானாடான்னு கேட்டான். சாணிலும் உளன் ஒரு தன்மை அணுவினை செத கூறிட்ட கோணிலும் உளன் இன்னின்று நீ அறைந்த கற்றூணிலும் உளன் நான் பிரகலாத. ஐயோ இவன் சொல்லிட்டானே டக்குன்னு அந்த இடத்துல வந்தார். அதை ஒன்றும் பிளான் பண்ணல, எந்த தூணில் வரணும் என்னென்னலாம் இல்லை. அதுக்காக தான் முன்ன காலத்துலலாம் வீட்டில் தூண் வச்சு தான் கூட இருக்கும். அந்த தூணில் தான் கயிறு கட்டி தயிர் கடைவாங்க. தூணில் காலை வச்சுட்டு நிற்காதேம்பாங்க. ஏன்னா நரசிம்மர் பார்க்குற தூணெல்லாம் நரசிம்மருடைய தூணர் இழைத்த காலம் அது. இப்போ நரசிம்மரையே தூணா நினைச்சு அவர் மேலேயே கையை துடைக்கிற காலம் இது.